ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட hundred and thirteen days complete ஆயிடுச்சு. I'm very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சதை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக்ங்க. Be who are you question mark. நீங்கள் யாராக வேணாலும் இருங்கள். ஊர் ஆயிரம் சொன்னாலும் நான் நானாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் எதை சொன்னாலும் ப்ளீஸ் இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. நீங்கள் உங்கள் வேலையில் கரெக்டாக இருங்க, உங்கள் கடமையை செய்யுங்க, அதில் தெளிவாக இருங்க. அதில் எப்படி பிளான் பண்ணி நெக்ஸ்ட் எப்படி க்ரோத் ஆகலாம் அப்படின்னு அந்த சிந்தனையை மட்டும் வளர்த்துக்குங்க. ஊர் ஆயிரம் சொல்லலாம், உங்களை விமர்சிக்கலாம், உங்களை வந்து தவறாக பேசலாம், what ever it is. ஒவ்வொரு நபரிடமும் நம்ம அடுத்தவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் நேர்மையானவர்கள், உண்மையானவர்கள் என்றால் யாருக்கும் மண்டியிட்டு பதில் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் நீங்களாக இருங்க, உங்கள் வேலையை கடமையை செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. எதுக்காகவும் யாருக்காகவும் மற்றவங்களுக்காக தயவு செய்து ஊருக்காக பயப்படாதீங்க. புரியுதுங்களா? மெயின் ரீசன், நாம் நேர்மையான பாதையில் போனால் உண்மையாக இருந்தால் யாருக்கும் மண்டியிட்டு பதில் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. ப்ளீஸ் இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருங்க, உங்கள் கடமையை செய்யுங்க. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் Sukanya. Bye bye, see you later guys.